அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மாசாணி அம்மன் பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைஞ்சுள்ள ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படும் இந்த கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அவரோட சிறப்புகளில் சில பார்த்தீங்களா, மனக்குழுக்களை தீர்ப்பது, நோய்களை குணப்படுத்துவது, நீதிக்கான தெய்வமாக இருப்பது, இது எல்லாமே இருக்குங்க. மேலுமே இந்த அம்மன் வரலாறு பார்த்தீங்களா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாக சொல்லப்படுது. ஒரு அசுரனை அழிக்க உருவான தெய்வம் அப்படின்னும், மாட்டு சாணத்தில் கால் வைத்து இறந்ததுனால மாசாணி அப்படின்னும் பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த கோவிலுக்கு நம்ம சென்றால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு பார்த்தோமா, மனக்குறைகளை நீக்குதல், நோய்களை குணப்படுத்துறது, வழக்குகளை தீர்க்கிறது, பக்தர்களோட கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றுதல் போன்ற பலன்களை அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் பண்டிகை அப்படின்னு எடுத்துட்டோமா, தமிழ் வருடப்பிறப்பு, அமாவாசை போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்துவாங்க. இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த அம்மன் மாசாணி தேவி என்று வள வட இந்தியர்களால் அழைக்கப்படுறாங்க. மன அமைதி மற்றும் நீதிக்காக மனமுருக வேண்டிக் கொள்ளலாம். அமாவாசை மற்றும் தமிழ் வருடப்பிறப்பு போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகளில் நம்ம கலந்து கொண்டால் பல்வேறான மாற்றங்கள் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, மிளகாய் அரைத்து வழிபாடு செய்வாங்க. இதனால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை பொள்ளாச்சியில் தென்னை மரங்கள் மலைகள் சூழ அழகை அழகு கொஞ்சம் இடத்துல இந்த கோவிலானது அமைச்சிருக்காங்க. மேலுமே மனக்குறைகளை தீர்க்கும் மாசாணி அம்மன் ஆலயம் அப்படின்னு பக்தர்களால் போற்றப்படுதுங்க. கோவை பொள்ளாச்சியில் தென்னை மரங்கள் மலைகள் சூழ இயற்கை அழகு கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குங்க. எல்லா கோவிலும் நின்ற நிலை மற்றும் அல்லது அமர்ந்த நிலையில் அம்மனை நாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் மாசாணி அம்மன் கோவிலில் பதினேழு அடி சயன கோலத்தில் அம்மன் பார்த்திங்களா அருள் புரிகிறாருங்க. மாசாணி அம்மன் அம்மனோட காலடியில் இருக்கும் அசுரன் மகுடாசுரன் என அழைக்கப்படுகிறாரு. அதே மாதிரி எந்த கோலத்தில் ஆடி மாசி மாதங்கள் அப்படின்னும் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு இல்லாமல் எல்லா நாட்கள்லையுமே பக்தர்கள் குவியும் இடமாக இந்த மாசாணி அம்மன் கோவிலானது இருக்குங்க. மேலுமே இங்கே மிளகாய் அரைத்து வழிபாடு செய்வாங்க. பொருள்களை களவு கொடுக்கிறது, கடன் பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், பகை என மனக்குறையோடு வரும் பக்தர்கள் அங்குள்ள நீதிக்கல்ல மிளகாய் அரைத்து பூசி நீதியை வேண்டுகிறாங்க. இங்கு வழிபடும் பக்தர்கள் கோவிலை விட்டு செல்லும் போது மனக்குறைகளை எல்லாமே இறக்கி வைத்து விட்டு செல்றாங்க.
மேலுமே எந்த கோவிலும் இல்லாத சிறப்பு இந்த கோவிலில் இருக்குங்க. தன்னோட குறை நீங்கியதும் தொண்ணூறு நாட்கள் கழித்து கோவிலுக்கு வந்து மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாத்தி செய்யப்படுறாங்க. மேலுமே நீதி மட்டுமல்லாமல் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி மேலுமே கோரி கோவிலில் உள்ள மரத்தில் மஞ்சள் பூசியும் எலுமிச்சை பழத்தை கட்டுறது என பக்தர்கள் அழகாக வழிபடுறாங்க. மேலுமே மாசாணம் அப்படிங்கிறது மயானம் என்று பொருளுங்க. மயானத்தில் இருக்கும் அம்மன் நீதி தேவதையாக பார்க்கப்படுறாரு. அதே மாதிரி இந்த மாசாணி அம்மன் கோவில் வரலாறு பார்த்திங்களா, உலக பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவிலுங்க. சாதாரணமாக நம்ம எல்லா அம்மன் ஆலயத்துலையுமே அம்மன் அமர்ந்த கோலத்திலோ அல்லது நின்ற கோலத்திலோ நிமிர்ந்த நின்ற கோலத்திலோ நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மாசாணி அம்மன் மட்டும் பதினேழு அடி நீளத்தில் படுத்திருப்பாருங்க. இந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்றும் ஒரு பெயர் இருக்குங்க. பதினேழு அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய பொட்டோட ஒற்றை ரூபாய் காயின் உடன் படுத்து கிடக்கும் அழகே தனிதாங்க. இந்த கோவிலோட தனி வரலாறையுமே பார்ப்போங்க. ராமாயண காலத்தில் கௌசிக மன்னர் ஆக இருந்து ரிஷியாக மாறிய விஸ்வாமித்ரர் தவம் செஞ்சு பல வரங்களை பெற்றாரு. தன்னோட உடலையே திரியாக்கி எரித்து காயத்ரி மந்திரத்தை போதித்தாரு. இத்தகைய தவசீலர் ராஜரிஷி என்ற பட்டம் பெற்று விஸ்வாமித்திரர் என்ற பெயரோட இருந்தார். இவர் ஒரு முறை கனகமலையில தவம் செஞ்சு கொண்டிருந்தார். அப்போது தாடகை அப்படிங்கிற ராட்சசி அவரோட தவத்திற்கு இடையூறு செஞ்சாங்க. தாடகை விரதம் இருந்து பல வரங்களையுமே படை பலத்தையுமே பெற்றவன். மேலுமே ராவனிடம் இருந்து பல சக்திகளையுமே பெற்றவள். இறுதியாக விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரதனின் மகன்கள் ராமர் லட்சுமணனை அழைத்து கொண்டு வந்து அவளை அழிக்க வேண்டி வரம் கோருகிறாரு. ராமர் பார்த்தீங்களா, அவளை பெண் என்று யோசித்தாலும் அவள் சகலமும் நிறைந்தவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் எல்ல ஒரு ராட்சி அப்படின்னு சொல்லி அவளை வதம் செய்யுமாறு சொன்னாங்க. அப்படி வதம் செய்வதற்கு முன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஈஸ்வரியை நோக்கி தவம் செஞ்சாங்க. ஈஸ்வரியும் ராமச்சந்திரமூர்த்தி முன்னாடி தோன்றி தாடகையை எவ்வாறு வதம் செய்ய வேணும் அப்படின்னு சில சூட்சமங்களையுமே சொல்கிறாங்க. அதாவது முதல்ல தன்னை ஒரு மண்ணால் ஈஸ்வரி போல உருவாக்கி அந்த மண்ணினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழித்துவிட்டு பிறகு தா தாடகையை வதம் செய்யுமாறு சொன்னாங்க. அதே போல் ராமச்சந்திரமூர்த்தியையும் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செஞ்சு தாடகையை வதம் செஞ்சு கொன்று சென்று விட்டார் விடுகிறாரு. அந்த நேரத்தில் மண்ணால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்து மறந்து விடுகிறாரு. தாடகையை வதம் செஞ்சதுக்கப்புறம் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படும் போது ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உருவானது தாங்க இந்த மாசாணி அம்மன். இது ஒரு வரலாறு கூட சொல்லப்படுது. மேலுமே மாசாணி அம்மனை பற்றிய வேறு ஒரு வரலாறுமே இருக்குங்க. ஆனைமலைக்கு அருகில் உள்ள அழகிய ஒரு கிராமத்தில் மணமொத்த தம்பதியர் வாழ்ந்து வந்தாங்க.
அவர்கள் ஒருவருக்கொருவர் உயிருக்கிற உயிருக்குயிராக நேசித்தாங்க. அப்படி வாழ்ந்த வந்த காலத்துல மனைவி கருவுற்றாள். கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தினால மனைவி தாய் வீடு கூட செல்லாம பிரசவத்தை தன்னோட கணவன் முன்னிலேயே நடத்தி கொள்ள விரும்பினாள். நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி அதிகமானது. மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்துல அவளை சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பினாங்க. ஆனா அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம். இவன் தனியாக சென்று ம மருத்துவரை அழைத்து வருவது அப்படின்னா மனைவியை தனியாக விட முடியாது. அடர்ந்த காடு வன விலங்குகள் அதிகம், அருகில மனிதர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னதுமே, என்னோட தாயார் வீட்டிற்கு நாம செல்வோம், அங்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், அவர் முத்துக்காலம் உணர்ந்தவர், தெய்வ சிந்தனையும் நல்ல பண்புகளும் ஞானத்தால் நடப்பதை அறியும் திறனுமே அவங்க பெற்றவங்க, நல்ல ஒரு மருத்துவம் செய்வாங்க, அவங்ககிட்ட செல்றோம், கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு தங்களுக்கூட நடந்து வருகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையை எட்டியதுனால வேறு வழி இல்லாமல் தாய் வீடு நோக்கி பயன் சென்றாங்க. மெதுவாக நடந்து நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்துட்டா. அதற்கு மேலே அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. சற்று துயரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அந்த சமயம் கணவிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்துல மனிதர்கள் இருப்பாங்க, அங்கு மருத்துவரும் இருப்பாங்க, தயவு செஞ்சு அழைச்சுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் எங்குமே போக மாட்டேன், இங்கேயே உன்னு கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. கணவன் வேறு வழி இல்லாம அவளை அங்கு அமர வைத்து விட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்றான். மிகுந்த மன வருத்தத்தோட வேறு வழி இல்லாம வெளிச்சத்தை நோக்கி சென்ற மருத்துவ மட்டுங்களா வீட்டு கதவை தட்டினான். அவங்க நிலைமையை எடுத்து சொல்ல அவளும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியஸ்தரர்களை அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவருமே வந்தாங்க. அங்கு பார்த்தீங்களா, வந்து பார்த்த பொழுது மனைவியை காணல. என்னடா ஆச்சரியம், இறைவா என்ன சோதனை, மனவேதனை அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே வருந்தி கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த மருத்துவர், ஆஹா, நான் கண்ட கனவு பழித்து விட்டதே, என் கனவு நிஜமாகிவிட்டதே அப்படின்னு யோசிக்க தொடங்கினாங்க. அப்பதான் அவங்க அங்கு கண்ட காட்சி மெய் சிலிர்த்தது. அது மட்டும் இல்லாமல் ரத்தம் உறைய வைத்ததுங்க. அங்கு அவர்கள் கண்ட காட்சி, அவனோட மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததை கண்டு கதறி உடனே அந்த மருத்துவரிடம், அம்மா, தாங்கள் கண்ட கனவு பழித்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. தங்களோட என்ன கனவு கண்டீர்கள், என்ன நடந்தது, சற்று விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொல்ல ஆரம்பிச்சார், நீ மனைவியை விட்டு வந்த உடனே ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டி கொண்டு வந்தது. அது கண்டு அவள் பயந்து எழ முடியாம எழுந்து ஓட ஆரம்பித்தா. ஆனா ஒரு அளவுக்கு மேலே அவளால் ஓட முடியல. என்னை விட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடினான். அந்த பெரிய உருவத்திடம் கெஞ்சினா. ஆனால் அந்த கோர உருவமும் விடாமல் அவளை துரத்தியது. அந்த நேரம் அவளுடைய போராத காலம் அவள் அருண் அங்கிருந்த மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் நீத்தாள். அதே நேரத்தில் அவள் உடலிலிருந்து உயிர் பிரிந்த வனலாளி ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றிய நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடி உருவத்தை நோக்கி வந்து அவளுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணோட காலடியில் போட்டு விடுகிறது. இதுவே தான் கண்ட காட்சி அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவங்க சொல்கிறாங்க. மேலுமே அவள் சாதாரண பெண் அல்ல, வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த ஒரு பெண். அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வமாக பொருந்தி வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. மேலுமே இந்த அம்மனை வணங்குறவங்களுக்கு பில்லி சூனியம் மாதவிடாய் கோளாறு பேய் பிசாசு முதலிய பிடித்திருப்பவங்க ஒரு முறை மாசாணி அம்மன் கோவில் சென்று வணங்கிவிட்டு வந்தாங்க அப்படின்னா அத்தனை பீடைகளும் நே நோய்களுமே துன்பங்களுமே நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாசாணி அம்மன் வரலாறு சொல்லப்படுது. மேலுமே பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடி சென்றவங்கோ ப இல்லை பணம் வாங்கி கொண்டு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கோ பழி தீர்க்க அங்கு மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சியுமே இருக்குங்க. இந்த கோவிலில் இருக்கிற ஆட்டுக்கல்லில் மிளகாயை அரைத்து மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவங்க பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துடுவாங்க. இல்லை அப்படின்னா துரோகம் செஞ்சவங்க வந்து வந்து மன்னிப்பு கேட்டு விடுவாங்க. அப்படி கேட்கவில்லை அப்படின்னா அவங்களோட உடல் மிளகாய் தேய்த்தது போல எரியும் அப்படிங்கிற நம்பிக்கையுமே இருக்குங்க. அப்படி நல்லதுக்காக செய்யப்படும் உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையுமே உங்களுக்கு சிறப்பாக நல்லதாகவே நடக்குங்க, நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படி உங்களோட கோரிக்கை நிறைவேற்றியவுடன் அம்மனுக்கு மீண்டுமே நீங்கள் வந்து பாலபிஷேகம், இளநீர் போன்றவற்றை எல்லாமே நீங்கள் அம்மனை குளிரச் செய்ய வேணுங்க. இது தவிர மாசாணி அம்மன் கோவிலோட வரலாறு இன்னுமே இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.